பெங்களூருவில் இளைஞர் கொலை வழக்கில் பிரபல கன்னட நடிகர் தர்ஷன் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வழக்கின் பின்னணி என்ன?
Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
பெங்களூருவில் 2 நாட்களுக்கு முன் மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்த்து வந்த ரேணுகா சுவாமி என்ற இளைஞர் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கு தொடர்பாக ஏற்கனவே 2 பேரை கைது செய்த நிலையில் தற்போது நடிகர் தர்ஷன் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பெங்களூருவில் உள்ள காமாட்சி பாளையாவில் 30 வயதுடைய நபர் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவர் யார் என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது இறந்த நபர் சித்ரதுர்காவை சேர்ந்த ரேணுகா சுவாமி என்பது தெரியவந்தது. இவர் பெங்களூருவில் உள்ள மெடிக்கல் ஷாப் ஒன்றில் வேலை பார்த்து வந்துள்ளார். இதையடுத்து இவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது அதில் 3 நபர்கள் ரேணுகா சுவாமியின் உடலை கொண்டு வந்து வீசியது பதிவாகி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த மூவர் யார் என விசாரித்த போலீசார் அவர்களை எப்படியோ தேடி பிடித்து கைது செய்தனர். அவர்களிடம் விசாரணை மேற்கொண்ட போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. பிரபல கன்னட நடிகர் தர்ஷன் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டுள்ளார் என்பதும் தெரிய வந்தது. கொலைக்கான காரணம் குறித்த விசாரணையில் மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்த்து வந்த ரேணுகா சுவாமி நடிகர் தர்ஷன் குறித்து தவறான தகவல்களை தர்ஷனின் நெருங்கிய தோழியான பவித்ரா கவுடாவுக்கு அடிக்கடி அனுப்பி வந்துள்ளார். அது மட்டுமல்லாமல் பவித்ரா கவுடாவுக்கு ஆபாச குறுஞ்செய்திகளை ரேணுகா சுவாமி அனுப்பியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக ரேணுகா சுவாமி கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணையை போலீசார் தொடங்கினர். இந்நிலையில் இந்த கொலை வழக்கில் தற்போது நடிகர் தர்ஷன் கைது செய்யப்பட்டுள்ளார். காட்டேரா, குருஷேத்ரா, கிராந்தி உள்ளிட்ட திரைப்படங்கள் மூலம் கன்னட சினிமாவில் பிரபலமானவர் தர்ஷன். கொலையில் தர்ஷனுக்கு நேரடி தொடர்பிருக்கிறதா என்பது குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அடுத்த கட்ட விசாரணைக்கு பின்னரே உண்மை என்ன என்பது தெரியவரும்.